நண்பர்களே, ஒரு விஷயம் கேட்டா கோபப்பட மாட்டீங்களே? நீங்க இன்று சந்திக்கும் 90% துன்பங்களும் நீங்க நம்பக்கூடாத மனிதர்களை நம்பினதால் தான் வந்ததுன்னு நான் சொன்னா, தவறான மனிதரை நம்பினீங்கன்னா, புத்தர் சொன்ன மாதிரி நடுத்தெருவில் நிற்பது போல உங்க வாழ்க்கையே நின்று போய்விடும். புத்தர் சொன்னார், நம்பிக்கை என்பது பூ போல, சரியான கையில இருந்தால் மணம் தரும், தவறான கையில இருந்தால் முள்ளாக இருக்கும். நாம் நினைக்கிறோம், நான் நல்லவன், நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னா உலகமும் நம்மளை நல்லவங்கன்னு மதிக்கணும். ஆனா நடக்கிறது என்ன? நம்ம நம்புறவங்க தான் நம்ம காயப்படுத்துறாங்க. ஆம், உங்க பக்கத்துல நின்னவர் தான் பின்னால குத்துறாங்க. நம்ம நம்பிக்கை தான் நம்ம துன்பமா மாறிடுது. நம்பிக்கை என்பது அன்பு இல்ல, அது அறிவு வேண்டும் ஒரு ஆயுதம். இந்த வீடியோ முழுக்க யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, எந்த நேரத்தில் நம்பிக்கை ஆபத்தாக மாறும், நம்பிக்கை துரோகம் எப்படி உருவாக்கும், இவை எல்லாவற்றையும் புத்தர் சொன்ன 10 ரகசியங்களாக ஆழமா பார்க்க போறோம். இந்த 10 ரகசியங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யாராலும் உங்களை ஏமாத்த முடியாது, யாராலும் உங்க மனசை உடைக்க முடியாது, யாராலும் உங்க வாழ்க்கையை சிதைக்க முடியாது. சரி, நேரடியாக கதைக்குள் போகலாம். ஒரு நாள் மனச்சோர்வால் உடைந்து போன ஒரு இளைஞன் புத்தரிடம் வந்து நின்றான். அவன் சொன்னான், ஆசிரியரே, நான் எல்லோரையும் நம்புறேன். ஆனா எல்லோரும் என்னை காயப்படுத்துறாங்க. என் நம்பிக்கையே என் துன்பமா? புத்தர் அமைதியா பார்த்தார். பின்னர் மெதுவாக சொன்னார், உன் வாழ்க்கையை காப்பாற்றும் 10 ரகசியங்களை சொல்லப் போறேன். அந்த நிமிஷத்தில் அவனுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. ரகசியம் 1, சொல் நம்பிக்கை அல்ல, செயல்தான் உண்மை. நண்பர்களே, புத்தர் சொன்ன முதல் ரகசியம் வாழ்க்கையை முழுக்க காப்பாற்றக்கூடியது. புத்தர் சீடர்களிடம் கேட்டார், ஒரு மனிதனை நம்ப வேண்டுமா வேண்டாமா எப்படி தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள், அவரோட வார்த்தைகளை பார்த்தா தெரிஞ்சிருக்கும் அல்லவா? புத்தர் சிரிச்சார். பின்னர் மெதுவாக சொன்னார், வார்த்தை என்பது காற்று, செயல்தான் கல். சொல்லுறதை வைத்து ஒருவரை நம்பாதீங்க, செயலை பார்த்துதான் நம்புங்க. ஏன் தெரியுமா? ஒருத்தர் உங்களிடம் நான் உன்னோட நண்பன், நான் உன்னை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன், நான் எப்போதும் உனக்காக இருப்பேன் என்று 100 தடவை சொல்லலாம். ஆனா உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை வந்தா அந்த 100 வார்த்தைகளும் பூஜ்ஜியமாகிடும். யார் உங்களுடன் இருக்கிறார்கள் என்பதை உங்கள் கஷ்ட நேரம்தான் வெளிக்காட்டும். புத்தர் சொன்னார், நேரம்தான் உண்மையை தெரிவிக்கும் முதல் ஆசான். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நேரத்தில் யார் இருந்தாங்க, யார் ஓடி வந்தாங்க, யார் அமைதியா மறைந்தாங்க? இந்த 3 விஷயங்கள் ஒரு மனிதனின் சரியான முகத்தை காட்டும். இதுதான் புத்தர் நமக்கு கற்றுத்தந்த முதல் உண்மை. செயல் காணும் இடத்தில் சந்தேகம் ஏற்படாது, வார்த்தை கேட்கும் இடத்தில் ஏமாற்றமே ஏற்படும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சிலர் ரொம்ப பேசுவாங்க, பெரிய புன்னகை, பெரிய வாக்குறுதி. ஆனா நேரம் வந்தப்ப அவங்க காணாம போயிடுவாங்க. மாறாக அமைதியா இருப்பவர்கள், எதையும் சொல்லாதவர்கள், பெரிய வார்த்தை இல்லாதவர்கள், நீங்க உண்மையில பிரச்சனையில் ஆழ்ந்த நேரத்தில் அவர்களே உங்க பக்கமா நிப்பாங்க. இதனால்தான் வாயை நம்பாதே, நடந்தடைய நம்பு. செயல்தான் உண்மையான மொழி, செயல்தான் மனிதனின் குணம், செயல்தான் நம்பிக்கைக்கு கண்ணாடி. சரி, இப்போ உங்கள் மனத்தில் ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அப்படின்னா நான் யாரை நம்பணும்? எப்படி சரியான மனிதரை அடையாளம் காண்பது? அதற்குத்தான் புத்தர் ரகசியம் 2 சொன்னார். உன் ரகசியத்தை எல்லோருக்கும் சொல்லக்கூடாது.
நண்பர்களே, புத்தர் சொன்ன இரண்டாவது ரகசியம், அது எளிது போல தோன்றும், ஆனா வாழ்க்கையில் மிகப்பெரிய கவசம். உன் மனசுக்குள்ள இருக்கும் எல்லாத்தையும் உன் நண்பர்களிடம் சொல்றீங்களா? அது தவறா? புத்தர் சொன்னார், உன் மனதை திறப்பது தவறு அல்ல, ஆனா யாரிடம் திறக்கிறேன்னு தெரியாம திறப்பதே உன் மிகப்பெரிய தவறு. உன் ரகசியத்தை எல்லோருக்கும் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? ஏன்னா மனிதர்களின் மனம் இன்று ஒரு நிறம், நாளைக்கு வேற நிறம். இன்று அவர்கள் உன்னோட நெருங்கிய நண்பர்கள், ஆனா நாளை அவர்களுக்கு கோபம் வரும், பொறாமை வரும், அவசர முடிவு வரும், தவறான கூட்டம் வரும். அந்த நேரத்தில் நீ அவர்களிடம் சொன்ன ரகசியமே உன்னை காயப்படுத்தும் ஆயுதமா மாறிடும். புத்தர் சொன்னார், உன் ரகசியம் உன்னிடம் இருந்தால் அது உன் அடிமை. அது மற்றவர்களிடம் சென்றால் நீயே அதுக்கு அடிமை. ஒரு நிமிஷம் யோசிங்க, உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு ரகசியத்திலேயே எத்தனை காயங்கள் வந்திருக்கு? யாரை நம்பி சொன்னீங்க? அந்த நம்பிக்கை எப்படி துரோகமானது? உண்மையா பார்க்கும்போது நம்ம வாழ்க்கை முழுக்க கஷ்டம் வரது உலகத்தால இல்ல, நாம சரியான மனிதரை அறியாம ரகசியத்தை சொன்னதால்தான். ரகசியம் வெளியில போனதும் எதிரி உருவாகும். அதனால்தான் புத்தர் சொல்றார், உன் மனதில் இருக்க புண்ணை மருத்துவத்துக்காக வெளியில காட்டலாம், ஆனா உன் மனதில் இருக்கும் ரகசியத்தை யாரிடமும் காட்டக்கூடாது. உன் ரகசியம் உன் பலம், உன் கவசம், உன் ஆயுதம். அதை யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரி நண்பர்களே, இப்போ மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்படின்னா யாரை நம்பி ரகசியத்தை சொல்லலாம்? யாரோட உண்மை முகத்தை எப்படி கண்டுபிடிப்பது? அதுக்கே புத்தர் ரகசியம் 3 சொன்னார். அது நம்ம வாழ்க்கையே ஒரே நிமிஷத்துல மாத்திடும் ரகசியம். முகத்தை பார்த்து நம்பாதே, மனிதனின் உண்மை முகம் வேறே. நண்பர்களே, புத்தர் சொன்ன மூன்றாவது ரகசியம் நம்ம வாழ்க்கையை பாதிக்கும் மிக ஆழமான உண்மை. முகம் ஒரு முகமூடி, மனிதனின் உண்மை முகம் இதயம். முகத்தை பார்த்து நம்பாதே. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த உலகத்தில் ரெண்டு வகை முகங்கள் இருக்கு. ஒரு முகம் வெளி உலகத்துக்கானது, ஒரு முகம் உள்ளே இருக்கும் உண்மையானது. நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, மிக அழகா பேசுறவங்கள், மிக இனிமையா சிரிக்கிறவர்கள், உங்க மீது மிக கேரிங்கா நடிக்கிறவர்கள், அவர்களே ஒரு சில சமயம் உங்களை மிகவும் ஆழமாக காயப்படுத்துவாங்க. புத்தர் சொன்னார், சில முகங்கள் குளிர் தண்ணீரை போல இருக்கும், ஆனா உள்ளே நெருப்பு இருக்கும். அதை எப்படி தெரிஞ்சுக்கணும்? அவர் எப்படி பேசுறாருன்னு பார்க்காதீங்க, அவர் எப்படி நடக்கிறாருன்னு பாருங்க. அவரோட வார்த்தை இனிமையாக இருக்கலாம், ஆனா அவரோட செயல் வெறுமையாக இருக்கலாம். அவரோட முகம் சிரிக்கலாம், ஆனா அவரோட மனம் பொய் வைத்திருக்கும். மேலும் முகத்தால் மனுஷனை ஜட்ஜ் பண்றது நம்ம மிகப்பெரிய தவறு. ஏன்னா மூன்று வகை மனிதர்கள் இருக்காங்க. ஒன்று, சொல்லுறது போலவே செய்பவர்கள், இவங்கள் அரிதானவர்கள், இவங்கள் தான் நம்பத்தக்கவர்கள். இரண்டு, சொல்லுறது போல பேசுவார்கள், ஆனா அதற்கு எதிராக செய்பவர்கள், இவங்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள். மூணு, சொல்லவே மாட்டாங்க, ஆனா பெரிய செயல்களை செய்து காட்டுவார்கள், இவங்கள் தான் உண்மையான நண்பர்கள். அதனாலதான் புத்தர் சொல்றார், நல்ல முகம் நல்ல மனசு அல்ல, அமைதியான முகம் ஆழமான உண்மை. நீங்க ஒரு மனிதனின் முகத்தை பார்த்து அவரை தப்பாக ஜட்ஜ் செய்திருந்தீங்களா? நண்பர்களே, இந்த மாதிரி புத்தர் சொன்ன ஆழமான வாழ்க்கை ரகசியங்களை நீங்க விரும்புறீங்கன்னா நம்ம Valkai Paadangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி நண்பர்களே, இப்போ ரகசியம் 4 ஐ கொடுக்கிறேன். இதுதான் அதிகமானவர்களை காப்பாற்றும் ரகசியம். ஏன்னா இத புரிஞ்சுக்காம நம்மில் பலர் வாழ்க்கையிலே பெரிய அளவுக்கு காயப்படுத்தப்பட்டிருக்கோம். ரகசியம் 4, நன்மை செய்வது போல் நடித்து நம்மை கட்டுப்படுத்த வருபவர்களை கவனமாக பார். நண்பர்களே, புத்தர் சொன்ன நான்காவது ரகசியம் உண்மையிலே ஆழமானது. ரொம்ப குறைவான பேருக்கே புரியும் ஒரு உண்மை. ஒரு நாள் ஒரு மனிதன் புத்தரிடம் சொன்னான், ஆசிரியரே, எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். அவன் நான் உன்னால் தான் வாழ்றேன், நான் உனக்கு மட்டுமே நல்லது நினைக்கிறேன் அப்படின்னு எப்பவும் சொல்றான். அவனை நம்பலாமா? புத்தர் மெதுவாக சிரித்தார், சொன்னார், உனக்கு நன்மை செய்கிறேன் என்று அதிகமா பேசுகிற மனிதனை முதல் கவனத்திலே வைக்கணும். ஏன் தெரியுமா? ஏன்னா பெரும்பாலும் நேரடியாக எதிரிகள் நம்மை காயப்படுத்த மாட்டார்கள். அவர்களை நாம எளிதாக அடையாளம் கண்டுவிடுவோம். ஆனா நன்மை செய்றேன் என்ற பெயரில் வருபவர்கள் அவர்கள்தான் உண்மையான அபாயம். அவர்கள் உன்னை பிரித்து தனியாக்குவாங்க. அவனை நம்பாதே, என்ன மட்டும் நம்பு சொல்லுவாங்க. உன் வாழ்க்கையை காப்பதற்காக வந்தது போல நடிப்பாங்க. ஆனா நிஜத்தில உன்னை கட்டுப்படுத்த முயல்வாங்க. புத்தர் சொன்னார், உன்னை காப்பாற்ற வருபவனில் இரு நோக்கங்கள் இருக்கும். ஒன்று நன்மை, இன்னொன்று கட்டுப்பாடு. நம்மில் பலருக்கு இது தெரியாது. ஒருவர் உங்களிடம் வந்து, நான் மட்டுமே உன் உண்மையான நண்பன், மற்றவர்களை யாரையும் நம்பாதே அப்படின்னு சொல்றான் என்றால் அவனை நம்புறது மிகப்பெரிய தவறு. ஏன்? ஏன்னா உனக்கு நம்பிக்கை கொடுக்கிற குரல் பின்னால உன்னை தனிமைப்படுத்தும் குரலாக மாறிடும். உன்னை தனியாக்கும் மனிதன் எப்பவும் ஆபத்தானவன். புத்தர் சொன்னார், உன்னை பாதுகாக்கும் மனிதன் உன் உலகத்தை விரிவு செய்யணும், அதை குறைக்கக்கூடாது. நன்மை சொல்லி வருபவரின் நிழலை கூட கவனமாக பார். நிஜமுகம் அந்த நிழலில்தான் இருக்கும். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கும். அப்படின்னா நான் யார நம்புறேன்னு எப்படி உண்மையிலேயே தெரிஞ்சுக்கிறது? இதுக்கு தான் புத்தர் ரகசியம் 5 சொன்னாரு. அது நம்பிக்கையை காப்பாற்றும் மிக சக்தி வாய்ந்த உண்மை. இப்போ ரொம்ப முக்கியமான ரகசியம் 5 சொல்றேன். இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க நம்பிக்கை, உங்க மனசு, உங்க வாழ்க்கை முழுக்க முழுக்க காப்பாற்றப்படும். ரகசியம் 5, உன் பலவீனத்தை ஒருவருக்கும் காட்டாதே. நண்பர்களே, இந்த ரகசியம் உங்க வாழ்க்கைக்கே ஒரு கவசம். புத்தர் ஒரு நாள் ஒரு இளைஞனிடம் கேட்டார், உன் பலவீனம் என்ன? அவன் மனசுக்குள்ள இருந்ததை முழுக்க வெளிக்காட்டினான். பயம், வருத்தம், குறை அவனு நம்புற ஒருவரிடம் சொன்னான். புத்தர் அமைதியா கேட்டார். பின்னர் சொன்னார், நீ உன் பலவீனத்தை சொன்ன நிமிஷத்திலே அதை கேட்டவன் வலிமையானவன் ஆகிவிடுவான். இதுதான் ரகசியம் 5, உன் பலவீனத்தை யாரிடமும் காட்டாதே. ஏன் தெரியுமா? ஏன்னா உலகம் உன்னை உன்னாலவே ஏமாத்த மாட்டாங்க. ஆனா நீ சொன்ன பலவீனத்தால் தான் உன்னையே பலர் பயன்படுத்துவாங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நீங்க எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பயங்கரமா இருக்கு, எனக்கு இந்த குறை இருக்கு, எனக்கு இதுலதான் கஷ்டம் இருக்கு அப்படின்னு யாரிட்டமும் ஓப்பனா சொல்றீங்கன்னா அவர்கள் அதை ஆரம்பத்துல புரிஞ்சுகிட்ட மாதிரி நடிப்பாங்க. ஆனா ஒரு நாள் சண்டை, கோபம், பொறாமை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா அதே பலவீனத்தை உனக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். இதுக்கு தான் புத்தர் ரகசியம் 6 சொல்றாரு. அது இதுவரை வந்த ரகசியங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் ரகசியம். அது நம் வாழ்க்கையில எப்போ நம்பிக்கை ஆபத்தா மாறும் என்பதை விளக்குற மிக முக்கியமான உண்மை.
நண்பர்களே, இப்போ நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ரகசியம் 6 பார்க்கலாம். இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்நாளில் செய்யும் அதிகாரப்பூர்வமான நம்பிக்கை தவறுகள் ஒரே நாளிலேயே நின்று போயிடும். ரகசியம் 6. பயம், தனிமை, துக்கம் இருக்கும் நேரத்தில் எடுக்கப்படும் நம்பிக்கை 100% தவறு. நண்பர்களே, புத்தர் சொன்ன இந்த ரகசியம் வாழ்க்கையை காப்பாற்றும் மருந்து மாதிரி. ஒரு நாள் ஒரு சீடன் புத்தரிடம் கேட்டான், ஆசிரியரே, நான் எப்பதான் அதிகமா ஏமாறுறேன்னு தெரியுமா? நான் பிரச்சனையில் இருக்கும் நேரத்துல. புத்தர் சிரித்தார். பின்னர் சொன்னார், ஆம், பயம் இருக்கும் போது எடுக்கப்படும் நம்பிக்கை உறுதியாக தவறு. தனிமையில் எடுக்கப்படும் நம்பிக்கை அழிவை மட்டுமே தரும். உங்க மனம் பலவீனமா இருக்கும் அந்த நேரம் நீங்க யார நம்புறீங்களோ அவன் சரியான மனிதராக இருப்பது மிக அபூர்வம். ஏன் இது தவறு? ஏன்னா 1, பயம் மனதை பொய்மையான பாதுகாப்பு தேட வைக்கும். ஒருவர் பயந்திருக்கும் போது யாராவது ஒரு நிமிஷம் நல்லா பேசினாலே அவரை நம்பிடுவாங்க. அந்த நிமிஷத்தில் எதிரி கூட நண்பனா தோன்றிடுவான். 2, தனிமை கண்களை மூடிவிடும். புத்தர் சொன்னார், தனிமையில் மனிதன் எந்த திசையில் நீந்துறான் என்று அறியமாட்டான். அவனை அழிக்கும் கரைகளையும் ஆசிரமம்னு நினைப்பான். நீங்க தனிமையா இருக்கும்போது யாராவது ஜஸ்ட் அட்டென்ஷன் கொடுத்தாலே நீங்க அவர்களை தெய்வமா நினைச்சு நம்பிடுவீங்க. ஆனா பின்னால தெரிய வரும், அவர் உங்களை உதவவில்லை, உங்களை பயன்படுத்தினார்னு. 3, துக்கம் இருக்கிற நேரத்தில் எல்லோருமே கருணையா தோன்றுவார்கள். நீங்க கவலையில இருக்கும்போது, மனம் உடைந்திருக்கும்போது ஒரு நல்ல வார்த்தை கேட்டாலே இதுவே உண்மையான மனிதன் அப்படின்னு நீங்க நம்பிடுவீங்க. ஆனா துக்கத்தில் கிடைக்கும் ஆறுதலுக்கு ஒண்ணுமே வேல்யூ கிடையாது. அது உண்மை இல்ல, அது அந்த நிமிஷத்துக்கான கற்பனை. உன் மனம் பலவீனமான நேரத்தில் எடுத்த எந்த முடிவும் எடுக்கப்படாதிருந்தால் நல்லது. மனம் தளர்ந்திருக்கும்போது நீங்க எது முடிவு செய்தாலும், நட்பு, காதல், நம்பிக்கை, வாக்குறுதி இவைகளில் பெரும்பாலும் அந்த முடிவு உங்களை காயப்படுத்தும். அப்படின்னா என்ன செய்யணும்? புத்தர் சொல்றார், உன் மனம் தளர்ந்திருக்கும்போது நிறுத்து, கவனி, காத்திரு, அறிவோடு செய். நீங்க அமைதியான உடனே அந்த மனிதன் எப்படி தெரியறான்னு பாருங்க. பயம் அகன்ற பிறகு அவரோட உண்மை முகம் தெரிய ஆரம்பிக்கும். தனிமை போன பிறகு அவரோட உண்மை நோக்கம் தெரியும். இதுதான் புத்தர் சொல்ற வாழ்க்கையை காக்கிற மிகப்பெரிய ரகசியம். இப்போ உங்க மனசு கேக்கும், சரி, பயம், தனிமை, துக்கம் இந்த நேரத்தில நம்பக்கூடாது. அப்படின்னா நம்ப வேண்டிய மனிதர் யார்? அதுதான் புத்தர் ரகசியம் 7ல விளக்குறாரு. இதுதான் உண்மையான மனிதரை அடையாளம் காணும் மிகத் துல்லியமான ரகசியம். ரகசியம் 7, மனிதன் மாறுவான், அதனால் நம்பிக்கையும் மாறும். நண்பர்களே, புத்தர் சொன்ன இந்த ரகசியம் நம்ம எல்லாம் தினமும் அனுபவிக்கும், ஆனால் யாரும் சொல்லிக் கொள்ளாத உண்மை. ஒரு நாள் ஒரு சீடன் கேட்டான், ஆசிரியரே, நேத்து என்ன மதிச்சவங்க இன்றைக்கு என்ன கவனிக்க கூட மாட்டாங்க, ஏன் இப்படி? புத்தர் அமைதியா பார்த்தார். பின்னர் சொன்னார், மனிதன் ஒரு கல் இல்ல, காற்று போல மாறும். இதுதான் ரகசியம் 7.
மனிதன் மாறுவான். அதனால் நம்பிக்கையும் நிலையானதில்லை. என்ன சொல்றேன்னு புரியுதா? நம்மில் பலர் இவன் 10 வருடம் என்கிட்ட நல்லாதான் பேசுறான், இப்போவும் அப்படித்தான் இருப்பான் அப்படின்னு நினைச்சு அவரை 100% நம்பிடுவோம். ஆனா புத்தர் சொல்றார், நேத்து நல்லவன் இன்னைக்கு அதே மனிதன் என்றால் அது அதிர்ஷ்டம், உறுதி அல்ல. ஏன் நம்பிக்கை மாற வேண்டும்னு புத்தர் சொல்றார். முதல், மனிதனின் சூழ்நிலை மாறும். வேலை மாறலாம், சுற்றுச்சூழல் மாறலாம், பொறுப்புகள் மாறலாம், மனநிலை மாறலாம். இதனால் பழைய நம்பிக்கை இன்று பொருந்தாமல் போகும். 2, மனிதனின் ஆசை மாறும். நேத்து அவருக்கு ஒன்று வேண்டியிருக்கும், இன்றைக்கு வேற ஒன்று வேண்டியிருக்கும். நாளை உங்க எதிராகவே லாபம் நாடலாம். புத்தர் சொல்றார், ஆசை மாறினால் மனிதனின் நிறமும் மாறும். 3, மனிதன் இருக்கும் கூட்டம் மாறும். புதிய மனிதர்கள், புதிய தாக்கங்கள், புதிய உறவுகள் எல்லாம் அவரோட சிந்தனையை மாத்திடும். ஆனா நாம என்ன செய்றோம்? அவரை இன்னும் பழைய வெர்ஷன்லயே நம்புறோம். இதுதான் நம்ம மிகப்பெரிய தவறு. புத்தர் சொன்ன ஞானவரி, நம்பிக்கை என்பது மரம், அதை நீர் ஊற்றணும். ஆனா அது காய்ந்து போகும் அறிகுறிகளை கவனமாக பார்த்திருக்கணும். இதன் அர்த்தம், நீங்க யாரையாவது நம்புறீங்கன்னா அதை அப்டேட்டடா வச்சிருங்க. மாறாதது நம்பிக்கை இல்லை, மாறாதது அறிவுதான். அப்படின்னா யாரை நம்பணும்? புத்தர் சொல்றார், தினம் தினம் மாறாத ஒரே மனிதன், கன்சிஸ்டன்சி உடையவன். ஒருத்தர் ஒரே மாதிரியா நடக்கிறாரா? 5 நாட்கள், 5 மாதங்கள், 5 வருடங்கள், அவரை நம்பலாம். ஆனா ஒரு நாள் நல்லவன், ஒரு நாள் டிஸ்டன்ஸ், ஒரு நாள் பொறாமை, ஒரு நாள் உதவி, இது போல நெடுந்தொலைவில் மாறிக்கொண்டே இருக்கும் மனிதரை நம்பக் கூடாது. இப்போ உங்களோட மனசு கேட்கும், சரி, மாறக்கூடிய மனிதர்கிட்ட எப்படி நம்பிக்கை வைக்கணும்? அதுக்கு தான் புத்தர் ரகசியம் 8 சொல்ற ஒரு ஷாக் கொடுக்கிற உண்மை இருக்கிறது. இந்த ரகசியம் கேட்கும்போது உங்க வாழ்க்கையில நடந்த துரோகங்கள் ஏன் நடந்தது என்று நீங்க ஃபைனலி புரிஞ்சு கொள்வீங்க. ரகசியம் 8, உனக்கு நெருக்கமானவர்களே பெரிய துரோகம் செய்யக்கூடியவர்கள். நண்பர்களே, இந்த ரகசியம் கொஞ்சம் காயம் கொடுக்கும், ஆனா அதே அளவுக்கு காப்பாற்றும். ஒரு நாள் ஒரு மனிதன் புத்தரிடம் வந்து ரொம்ப துன்பத்தோட சொன்னான், ஆசிரியரே, நான் ஏன் எப்பவுமே எனக்கு நெருக்கமானவர்களால் தான் காயம் பெறுறேன்? வெளியில் இருந்த மனிதர்கள் என்னை இவ்வளவு வலிக்க வைத்ததே இல்லை. புத்தர் அவனை அமைதியா பார்த்தார். பின்னர் சொன்னார், தூரத்தில் நிற்பவன் காயப்படுத்த மாட்டான். காயத்தை தருவது உன் இதயத்துக்கு அருகில் நிற்பவன்தான். ஏன் நெருக்கமானவர்கள்தான் ஆபத்து? ஒன்று, அவர்களுக்குத்தான் உன் பலவீனம் தெரியும். ஒரு வெளிப்புறமான மனிதன் உன்னுடைய நம்பிக்கை, ரகசியம், பயம் எதையும் அறிய மாட்டான். ஆனா நெருக்கமானவர்கள், அவர்களுக்கே முழு வரைபடம் தெரியும். அதனால் அவர்கள் காயப்படுத்தினால் அது ஆழமாக குத்தும். 2, அவர்களுக்குத்தான் உன்னிடம் எதிர்பார்ப்புகள் அதிகம். நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்களோ அவர்களோட டிமாண்ட் அதைவிட அதிகமாய் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறாத நேரத்தில் அதே நெருக்கம் துரோகமாக மாறிடும். புத்தர் சொன்னார், அன்பு அதிகமாகவும் எதிர்பார்ப்பு அதிகமாகவும் இருக்கிற இடத்தில் காயமும் அதிகமாயிருக்கும். உன்னை வீழ்த்துவது எதிரி அல்ல, உன்னை வீழ்த்துவது எதிரி முகம் போட்டு நிற்கும் நெருக்கமானவன். இந்த வரி மிக ஆழமானது. ஏன்னா துரோகம் வெளியிலிருந்து வராது, எப்பவுமே உள்ளிருந்துதான் வரும். இதற்கு ப்ரூஃப் வாழ்க்கையிலே இருக்கிற 10 வருடம் நம்பின நண்பன்தான் உங்க ரகசியத்தை சொல்வான். நீங்க உதவினவர்தான் உங்க பெயரை கீழே தள்ளுவார். உங்க எல்லா உண்மை கஷ்டங்களையும் தெரிஞ்ச மனிதர்கள்தான் உங்களை பின்னால் பேசுவார்கள். ஏன்? ஏன்னா அவர்கள் கையில் இருக்கும் தகவல் அவர்களுக்கு ஒரு ஆயுதம். அப்படின்னா என்ன செய்யணும்? புத்தர் சொன்னார், நெருக்கம் கொடு, ஆனா முழுமையாக அல்ல. அன்பு கொடு, ஆனா உணர்ச்சியால் அல்ல. நம்பிக்கை கொடு, ஆனா எல்லையோடு. ஒருவர் உங்களுக்கு நெருக்கமானவரா? நல்லது. ஆனா அதுவே காரணமா அவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் அனைத்து கதவுகளும் திறந்திருக்க கூடாது. எல்லை இல்லாத நெருக்கம் அழிவுக்கு அழைப்பு. சரி நண்பர்களே, இப்போ வரப்போகிற ரகசியம் 9 புத்தர் சொன்ன நம்பிக்கையின் மாஸ்டர் ரகசியம். இந்த ரகசியத்தை கவனமா கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை, உறவுகள், நம்பிக்கை எல்லாம் ஒரே கட்டத்துல சேஃப் மோடுக்கு போயிடும். ரகசியம் 9, நம்பிக்கை மட்டும் போதாது, அறிவும் எல்லையும் சேர்ந்தால்தான் உறவு நீடிக்கும். நண்பர்களே, நம்மில் பலர் ஒரு பெரிய தவறு செய்றோம். நான் இவரை நம்புறேன், அதனாலே இவர் என்னை துன்பப்படுத்த மாட்டார். இந்த லாஜிக் அப்படியே தவறு. புத்தர் சொன்னார், நம்பிக்கை நம்மை இணைக்கும், ஆனா அறிவுதான் நம்மை காக்கும். இதுதான் ரகசியம் 9. ஏன் நம்பிக்கை மட்டும் போதாது? உறவு நீடிக்க 3 முக்கியமான தூண்கள் வேண்டும். நம்பிக்கை, ட்ரஸ்ட், அறிவு, எல்லை, பவுண்டரி. இந்த மூணும் இருந்தால்தான் உறவு நல்லாக இயங்கும். ஒரு தூண் இல்லைன்னா அந்த உறவு சரிந்துவிடும். அப்படின்னா அறிவு என்றால் என்ன? அறிவு என்பது எந்த நேரத்தில் ஆம் சொல்றது, எந்த நேரத்தில் இல்ல சொல்லணும், யாரிடம் எவ்வளவு ஓப்பன் இருக்கணும், யாரிடம் எவ்வளவு டிஸ்டன்ஸ் வச்சிருக்கணும், எது பாதுகாப்பானது, எது ஆபத்து, இதை புரிஞ்சிருப்பதுதான் அறிவு. நாம் அன்பு காரணமா இந்த விஷயங்களை இக்னோர் பண்ணி எல்லாம் ஓகே அப்படின்னு நம்பிட்டே இருப்போம். ஆனா புத்தர் சொல்றார், அறிவில்லாத நம்பிக்கை என்பது சுத்தமான பற்று. பற்று என்பது துன்பத்துக்கு வேறு. ஏன் எல்லை, பவுண்டரி முக்கியம்? ஏன்னா எல்லை இல்லாத நம்பிக்கை கட்டுப்பாட்டாக மாறிடும். நீங்க யாருடனோ உறவில் இருந்தீங்கன்னா, நண்பரா இருந்தாலும், காதலனா இருந்தாலும், குடும்பத்தினராக இருந்தாலும், ஒரு நாள்தான் அவர்கள் உங்களை அளவுக்கு மீறி யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உன் நேரம், உன் உணர்ச்சி, உன் தனிமை, உன் அமைதி, இவைகளை எல்லாம் அவர்கள் இவர் என்கிட்ட நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு கொண்டு மெதுவா எடுத்துக்கிடுவாங்க. இதுதான் எல்லையில்லா நம்பிக்கை. புத்தர் சொன்ன ஞான வரி, நம்பிக்கை என்பது சங்கிலி, அறிவு அதை கட்டுப்படுத்தும் திறவு, எல்லை அதை பாதுகாக்கும் பூட்டு. இந்த வரி உறவுகளுக்கான முழு பாடமே. உண்மையான உதாரணம், ஒரு பெண் ஒரு மனிதனை 100% நம்புறாள். அவர் அவனிடம் எல்லாவற்றையும் சொல்லுறாள். அவன் அவளை எங்க போனாலும் சொல்லணும், யாரிடம் பேசினாலும் சொல்லணும், என்ன தவிர நீங்க யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். அது காதலா? இல்ல, அது கட்டுப்பாடு. ஆனா அந்த பெண் நான் அவனை நம்புறேன்னு அப்படின்னு அனுமதிக்கிறாள். புத்தர் சொல்கிறார், அன்பு என்று சொல்லி வரும் கட்டுப்பாடு நம்பிக்கை அல்ல, அது பாசப்பிணை. அன்பு நம்மை வளர வைக்க வேண்டும், அதுல ஒரு அளவு இருக்க வேண்டும்.
நண்பர்களே, இப்போ நீங்க கேட்ட ரகசியம் 9, நம்பிக்கை, அறிவு, எல்லை. இந்த 3 தான் வாழ்க்கையை காப்பாற்றும் 3 தூண்கள். இந்த மாதிரி ஆழ்ந்த ஞானங்களை நீங்க தொடர்ந்து பெறணும்னா நம்ம Valkai Paadangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வீடியோ உங்க மனச, நம்பிக்கையை, உறவுகளை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் செல்லும் புத்தரின் மறைந்த ரகசியம் இருக்கும். நண்பர்களே, இதுவரைக்கும் பார்த்த ரகசியங்கள் நம்பிக்கையை எப்படி பயன்படுத்தணும் என்று சொல்லும் ஞானம். ஆனா இப்போ வரப்போகிற ரகசியம் 10, புத்தர் சொன்ன அசுர சக்தி கொண்ட உண்மை. நண்பர்களே, ஒரு நாள் ஒரு இளைஞன் புத்தரிடம் வந்து துயரத்தோட சொன்னான். ஆசிரியரே, நான் ஒருவரை 100% நம்பினேன். அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. ஏன் இப்படின்னு சொல்லுங்க. புத்தர் அவனை அமைதியாக பார்த்தார். பின்னர் அவர் சொன்னார், தவறு அந்த மனிதனுடையது அல்ல, தவறு உன் நம்பிக்கையின் அளவு. அவன் ஆச்சரியப்பட்டான். ஆசிரியரே, நம்பிக்கைக்கு அளவு இருக்கணுமா? புத்தர் மெதுவாக சொன்னார், மனிதன் மாறுகிறான், அதனால் நம்பிக்கையும் எல்லையோடு இருக்க வேண்டும். ஏன் 100% நம்பிக்கையே ஆபத்து? மனிதன் நிலையானவன் இல்லை. புத்தர் சொல்கிறார், மாறாதது ஒன்றே இல்லை, மாற்றமே. ஒருவர் இன்று நல்லவன், நாளை அதே போல இருக்கணும்னு உறுதி இல்லை. சூழ்நிலை மாறலாம், பொறுப்பு மாறலாம், ஆசை மாறலாம், மனநிலை மாறலாம், தேவைகள் மாறலாம். அவர் மாறும்போது உங்க 100% நம்பிக்கை உங்களுக்கு துன்பமா மாறும். 100% நம்பிக்கை 100% ஆபத்து. புத்தர் சொன்ன ஞானவரி, நீ 100% நம்பிக்கை கொடுத்தால் அதற்கான துரோகத்தின் வலி 100% இருக்கும். நீ 50% நம்பினா ஆபத்து 50%. நீ 100% நம்பினா ஆபத்து 100%. இது கணக்கு போல எளிது. ஆனா வாழ்க்கையில பயன்படுத்துறது மிக கடினம். சுயநலம் என்பது மனித இயல்பு. புத்தர் சொன்னார், மனிதன் முதலில் பார்ப்பது தன் பாதையைத்தான். அது குற்றமில்லை, அது இயற்கை. ஆனா அதனால்தான் நீ 100% நம்பினவங்க ஒரு நாள் உன்னை விட்டுச் செல்லலாம். நீ எதுக்காக உன்னுடைய மனதை அவர்களிடம் முழுமையாக கொடுத்துட்டீங்க? அதுதான் தவறு. புத்தர் சொன்ன இறுதி தீர்ப்பு, நம்பு, ஆனா முழுமையா அல்ல. இந்த வரி உங்களை காப்பாற்றும் வாழ்க்கை விளக்கு. ஒருவர் நல்லவனா இருந்தாலும், நீண்ட நாள் நண்பனா இருந்தாலும், குடும்பத்தினரா இருந்தாலும், காதலனா இருந்தாலும் அவர்களை 100% நம்பக்கூடாது. 5% முதல் 10% சந்தேகம் உன் பாதுகாப்பு கவசம். அந்த சின்ன சந்தேகம்தான் உன்னை அழிவிலிருந்து காப்பாற்றும். அப்படின்னா நம்பிக்கை எப்படி சொல்லணும்? புத்தர் சொல்கிறார், நம்பு, அவர்களை விட அதிகமா இல்லை, உன்னிடம் இருக்கும் அறிவை விட குறைவா இல்லை. இதன் அர்த்தம் நம்பிக்கை, அறிவு, மாற்றத்திற்கான அண்டர்ஸ்டாண்டிங். இந்த மூன்றும் இருந்தா யாராலும் உங்களை துரோகம் செய்ய முடியாது. நண்பர்களே, இதுதான் புத்தர் சொன்ன 10 ரகசியங்களின் உச்சக்கட்டம். இப்போ உங்களிடம் ஒரு நிமிஷம் கேள்வி, இந்த ரகசியங்களை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? எப்படி தொடங்கணும்? எந்த ரகசியத்தை முதல்ல நடைமுறைப்படுத்தணும்? நண்பர்களே, இது சாதாரண வீடியோ இல்ல. இது நீங்க இன்னைக்கு கேட்ட இந்த 10 ரகசியங்கள் புத்தர் 1000 ஆண்டுகள் முன்பு மனித வாழ்க்கையை கவனித்து அனுபவத்துல இருந்து கொடுத்த ஞானம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பெரிய உண்மையை சொல்லணும். உங்களை காயப்படுத்தியது மக்கள் அல்ல, உங்களின் கவனமில்லா நம்பிக்கையே. ஆனால் இன்று இந்த 10 ரகசியங்களை நீங்கள் கேட்ட நிமிஷத்திலிருந்து உங்க வாழ்க்கையின் திசையே மாற ஆரம்பிச்சிருக்கு.
ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் யார நம்பணும், யார நம்பக்கூடாது, எப்போ நம்பிக்கை ஆபத்தா மாறும், எப்படி நம்பிக்கைக்கு எல்லை வைக்கணும், எப்படி உங்களை பாதுகாக்கணும். இது உங்க வாழ்க்கைக்கான கவசம், உங்க மனதுக்கான பூட்டு, உங்க நம்பிக்கைக்கான காவலர். புத்தர் சொன்ன ஒரு ஆழமான வரி, உலகம் மாற வேண்டியதில்லை, நீ மாறினால் உலகமே மாறும். இந்த 10 ரகசியங்களை உங்க வாழ்க்கையில ஒன்றாவது நடைமுறைப்படுத்துங்க. அப்புறம் மெதுவா உங்க நடந்தடையிலிருந்து, உங்க சொற்களிலிருந்து, உங்க அமைதியிலிருந்து உலகமே உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். உன்னோட பிரசன்ஸ்க்கு ஒரு ஒளி வரும், உன்னோட வரவுக்கு ஒரு மதிப்பு வரும், உன்னோட வார்த்தைக்கு ஒரு நிறை வரும். ஒரு நாள் வாழ்க்கையை திரும்பி பார்த்து நீங்களே சொல்வீங்க, புத்தர் சொன்ன இந்த ரகசியங்களே என்னை நான் ஆக்கினது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்க மனசுக்கு சில நிமிஷ அமைதியும் சில நிமிஷ ஞானமும் கொடுத்திருந்தா நம்ம Valkai Paadangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்றால் அடுத்த வீடியோல இதைவிட ஆழமான, இதைவிட சக்தி வாய்ந்த புத்தரின் மறைந்த ஞானங்களை உங்களுக்காக கொண்டு வரப்போறேன். அந்த ஒரு வீடியோ உங்க மனதையும் உங்க வாழ்க்கையையும் ஒரு புதிய நிலைக்கு கொண்டு போய் வைக்கும். அதுவரை நண்பர்களே, உங்கள் மனதை பாதுகாத்து உங்கள் நம்பிக்கையை அறிவோடு பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையை ஒளிர வையுங்கள். நன்றி, வணக்கம்.